Sixth old தமிழில் கவிஞாயிறு தாராபாரதி இயற்றிய பாடல் பார்ப்போம். திண்ணையை இடித்து தெருவாக்கு. உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சுட்டு விரல் நீ சுருக்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புல்லின் இனத்தை சேர்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை. புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புல்லின் இனத்தை சேர்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை. கடலில் நான் ஒரு துளியென்று நீ கரைந்து போவதில் பயனென்ன? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு, உந்தன் தலை தூக்கு. கடலில் நான் ஒரு துளியென்று நீ கரைந்து போவதில் பயனென்ன? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு, உந்தன் தலை தூக்கு. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? திண்ணைதானா உன் தேசம், உன் தெருவென்றாயா உன் உலகம்? திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. திண்ணைதானா உன் தேசம், உன் தெருவென்றாயா உன் உலகம்? திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுதே புறப்படுவோம் வா, நல்லதை எண்ணி செயல்படுவோம். நாம் இப்பொழுதே புறப்படுவோம் வா, நல்லதை எண்ணி செயல்படுவோம். கவிஞாயிறு தாராபாரதி. ஆசிரியர் குறிப்பு: கவிஞர் தாராபாரதியோட தாராபாரதி ஆசிரியராக பணியாற்றியவர். இவர் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். புதிய விடியல்கள், இதயங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள், அதுபோக விரல் நுனி விரல் நுனி வெளிச்சங்கள், இது வந்து நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க முதலியன இவர் தம் நூல்களுள் சில. இவர் வாழ்ந்த காலம் பிப்ரவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் மே பதிமூணு இரண்டாயிரம் வரை.